அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறை சோலை சேனலில் அடுத்த காணொளியாக மயிலை சீனி வேங்கடசாமியை பற்றிய வினாவிடை தொகுப்பினை முழுமையாக பார்ப்போம். ச. த. சற்குணரின் உரை ஏற்படுத்திய ஆர்வத்தினை மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் டேஸ் கிறிஸ்தவமும் தமிழும். மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களின் அரிய ஆவணப் பணிகளில் டேஸ் நூல்களும் ஒன்றாகும். மறைந்து போன தமிழ் நூல்கள். கவின்கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் டேஸ் தமிழர் வளர்த்த அழகுக்கலைகள். மயிலை சீனி வேங்கடசாமியின் டேஸ் நூல் தமிழக அரசின் முதற் பரிசினை பெற்றது. தமிழ் வளர்த்த அழகுக்கலைகள். மத்த விலாசம் என்னும் நூலை ஆங்கிலம் வழியாக தமிழாக்கம் செய்தவர் மயிலை சீனி வேங்கடசாமி. தாங்கெடா நேர்ந்த போதும் தமி கெடலாற்றா அண்ணல் என்னும் பாரதிதாசனால் புகழ் பெற்றவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி இயற்றிய முதல் நூல் கிறித்துவமும் தமிழும். தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் என்று அழைக்கப்படுவது களப்பிரர்கள் காலம். சங்ககாலம் பசும்பொன் பாண்டியன் கொடியில் இடம்பெற்ற சின்னம் யானை. விரிபெறு தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றே உயிர்ப்பணியாக கொண்டேன் என்று கூறியவர் பாரதிதாசன். தமிழக வரலாற்றினை பல கோணங்களில் மீட்டுருவாக்கம் செய்தவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய டேஸ் நூல் மீட்டுருவாக்க முயற்சிக்கு சரியான சான்றாகும். தமிழ்நாட்டு வரலாறு. கலையியல் சார்ந்த பல நூல்களுக்கு வழிகாட்டியாக விளங்கியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. டேஸ் முறை சென்னை தமிழ் எழுத்தாளர் சங்கத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். 2 முறை. தமிழ் பேரவைச் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் மயிலை சீனி வேங்கடசாமி. ஆராய்ச்சி பேரறிஞர் என்று அழைக்கப்படுபவர் மயிலை சீனி வேங்கடசாமி. தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி புலமை பெற்றிருந்த எழுத்துக்கள் வட்டெழுத்து, கோலெழுத்து, தமிழ் பிராமி. தமிழக அரசின் முதல் பரிசை பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமியின் நூல் டேஸ் தமிழர் வளர்த்த அழகுக்கலைகள். அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ்த் துறையில் அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றினை வேங்கடசாமி நிகழ்த்திய ஆண்டு டேஸ் 1962. ஒவ்வொரு நூற்றாண்டையும் டேஸ் வகையில் ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடியாக விளங்கும் மயிலை சீனி வேங்கடசாமியின் நூல் டேஸ் 19ஆம் நூற்றாண்டு.
மறைந்து போன தமிழ் நூல்கள் என்னும் நூலில் வேங்கடசாமி மறைந்து போன டேஸ் நூல்கள் தொடர்பான குறிப்புகளை கூறியுள்ளார். 333. வேங்கடசாமி டேஸ் என்னும் இதழில் எழுதிய சொல்லாய்வுக் கட்டுரைகள் அஞ்சிறைத் தும்பி என்ற தொகுப்பாக வெளியிடப்பட்டது. செந்தமிழ்ச் செல்வி. மயிலை சீனி வேங்கடசாமி பற்றிய உருவ விவரிப்பு கூறியவர் டேஸ் நாராண துரைக்கண்ணன். தமிழ்ப்பற்று முன்னோர் வழியாக எனக்கு கிடைத்த சீதனம் என்று கூறியவர் டேஸ் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமியின் கால்கள் டேஸை நோக்கி நடந்தன. அறிவின் வாயில்கள். 1934இல் சிந்தாரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் உரையாற்றியவர் டேஸ் ச. த. சற்குணம். 1934இல் சிந்தாரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்தியவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். பற்றி தமிழில் முதன் முதலில் எழுதியவர் டேஸ் மயிலை சீனி வேங்கடசாமி. தமது நூல்களின் படங்களை தானே வரைந்து வெளியிட்டவர் டேஸ் மயிலை சீனி வேங்கடசாமி. கன்னிமாரா நூலகத்தை விட்டு வேகமாக நடந்து வெளியே வருகிறாரே அவர்தான் மயிலை சீனி வேங்கடசாமி என்று கூறியவர் டேஸ் நாராண துரைக்கண்ணன். மயிலை சீனி வேங்கடசாமி தமிழ்நாட்டு வரலாறு என்னும் நூல் எழுத டேஸ் இலக்கிய தரவுகளை கொண்டு எழுதினார். சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம். மயிலை சீனி வேங்கடசாமி தமிழுடன் டேஸ் மொழியை ஒப்பிட்டு ஆராய்ந்துள்ளார். துளு. தமிழியலுக்கு தேவையான பல ஆவணங்களை தொகுத்து மயிலை சீனி வேங்கடசாமி டேஸ் நூலை வெளியிட்டார். சாசன செய்யுள் மஞ்சரி, மறைந்து போன தமிழ் நூல்கள். 19ஆம் நூற்றாண்டு தமிழ் என்ற இலக்கிய நூலினை எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமியின் அரிய ஆவணப் பணிகளில் மிக மிக முக்கியமான நூல் டேஸ் மறைந்து போன தமிழ் நூல்கள். வீங்கிட மாட்பின் கல்வி விளம்பரம் விளைந்தால் இலான் என்னும் பாவேந்தர் பாரதிதாசனால் புகழப்படுபவர் டேஸ் மயிலை சீனி வேங்கடசாமி. சிறுபாணன் சென்ற பெருவழி நிலப்படத்தை வரைந்தவர் டேஸ் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமியின் சொல்லாய்வுக் கட்டுரைகள் செந்தமிழ்ச் செல்வி இதழில் டேஸ் பெயரில் தொகுப்பாக வெளிவந்தது. அஞ்சிறைத் தும்பி.
மத்த விலாசம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் மகேந்திரவர்மன். தமிழர் பண்பாட்டின் தனித்தன்மையை நிறுவுவதில் உறுதியான பார்வை கொண்டவர் மயிலை சீனி வேங்கடசாமி. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை மீது திராவிட இயலாக அடையாளப்படுத்தியதில் பெரும் பங்கு உடையவர் மயிலை சீனி வேங்கடசாமி. தமிழக வரலாற்றுக் கழகத்திலும் தமிழகப் புலவர் குழுவிலும் உறுப்பினராக இருந்து பெருந்தொண்டாற்றியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமிக்கு தமிழ் எழுத்தாளர் சங்கம் பாராட்டிக் கேடயம் வழங்கப்பட்ட ஆண்டு 1962. மயிலை சீனி வேங்கடசாமிக்கு தமிழ்ப் பேரவைச் செம்மல் விருது வழங்கியது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். திருமணமே செய்து கொள்ளாமல் துறவியாக வாழ்ந்து தம் வாழ்வை முழுமையாக தமிழியல் ஆய்வுக்கு ஒதுக்கியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமிக்கு அறிஞர்கள் கூடி சென்னை மண்டபத்தில் மணிவிழா எடுத்து ஆராய்ச்சிப் பேரறிஞர் என்னும் பட்டத்தை வழங்கினார். கோகலே. இறைவன் ஆடிய எழுவகைத் தாண்டவம், நுண்கலைகள், இசைவாணர் கதைகள் முதலிய கலை நூல்களை எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. சங்க காலத்திற்குப் பிற்பட்ட காலத்தில் தமிழகத்தில் ஆண்டவர்கள் களப்பிரர்கள் காலம். சங்ககால மூவேந்தர்கள், கொங்கு நாட்டு மன்னர்கள், துளு மன்னர்கள், களப்பிரர்கள் மற்றும் இலங்கை குறித்த வரலாறு ஆகியவற்றை எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி பல்லவ மன்னர்களைப் பற்றி எழுதியுள்ளார். மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். கி. பி. 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி கி. பி. 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆட்சி புரிந்த மன்னர்களைப் பற்றி ஆய்வில் ஈடுபட்டவர் மயிலை சீனி வேங்கடசாமி. சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு முதலான பல துறைகளிலும் கவனம் செலுத்தியவர் மயிலை சீனி வேங்கடசாமி.